எது எதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது இருக்கு பாருங்க. விசிக யூடியூபர் ஒருத்தவர் இப்படியே தலைப்பிட்டு பேசி அவருடைய யூடியூப் சேனல்ல ஒரு காணொலி வெளியிட்டிருக்கிறார். இதுக்கு சம்பந்தமே இல்லாம விசிகாவை சேர்ந்த நபர்கள் எல்லாம் நம்முடைய யூடியூப் சேனல் காணொலிகளுக்கு கீழே, நம்ம வீடியோ போட்டே 4-5 நாள் ஆகுது, அந்த காணொலிகளுக்கு கீழே எல்லாம் கமெண்டா போட்டு குவிச்சு வச்சிருக்கிறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? இப்ப பதில் சொல்லுங்க பாப்போம், இதுக்கு பதில் சொல்ல முடியுமா உன்னால அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. பதில் சொல்லிடுவோம், எதுக்கு ஓர வஞ்சனை? அதுக்குத்தான் இந்த காணொலி. தம்பிங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் ஒரே வார்த்தையில பதில் சொல்லிட முடியும். இந்த காணொலி பேசியவருக்கு பாமக பத்தியே பேசி பேசி பிழைப்பு நடத்த வேண்டிய நோக்கம் இருக்கலாம். இல்லைன்னா பாமகவுக்கு எதிரான சிந்தனை கொண்ட ஏதேனும் ஒரு மனநோய்க்கு அவர் உள்ளாகி இருக்கலாம். அதை தாண்டி இதுல ஒன்றும் பெரிய விஷயம் இருக்கிறதா தெரியல. ஒரு யூடியூபர் ஒரு காணொலி போட்டிருந்தாருன்னா அது இந்த சமூகத்திற்கு தேவையானதாக, சமூகத்திற்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியதாக, இல்ல ஆளுங்கட்சியின் அடக்குமுறைக்காகவோ அத்துமீறலுக்கு எதிராகவோ பேச வேண்டிய காணொலியா இருக்கணும். நானும் தம்பியோட யூடியூப் சேனல் பக்கம் ஃபுல்லா பார்த்தேன், பாமக பத்தி வாந்தி எடுத்து வச்சிருக்கிறத தவிர வேற ஒன்றும் செய்யல, வேற ஒன்றும் செய்யல. இதே பட்டியல் சமுதாயத்து மக்களுக்கு எதிரான பல அடக்குமுறைகள்லாம் நடந்திருக்கு, அதை பத்தி பேசல. பல சுரண்டல்கள் நடந்திருக்கு, அதை பத்தி எல்லாம் பேசல. தம்பி தோழமை சுட்டுதல்ல கடந்து போயிருப்பாரு, நம்ம அதை கண்டுக்க தேவையில்லை. தம்பி என்ன கேட்டிருக்கிறாரு? பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி அவர்களா இந்த தம்பி வழக்கு வாங்கிட்டாப்ல அப்படின்னு அந்த காணொலி ரொம்ப அக்கறையோட வேதனையோட பதிவு பண்ணியிருக்கிறார். இப்ப நாம என்ன கேட்கிறோம்? திருமாவளவன் அவர்களால் ஒரு மாவட்ட முக்கிய நிர்வாகி, விடுதலை சிறுத்தைகள் முக்கிய நிர்வாகி கள்ளநோட்டு வழக்கில் கைதாகி இருக்கிறார். திருமாவளவன் அவர்களால் மாவட்ட மகளிர் அணி நிர்வாகி, விசிக மகளிர் அணி நிர்வாகி செயின் பறிப்பு வழக்கில் கைதாகி இருக்கிறார் அப்படின்னு சொன்னா சரியா இருக்குமா என்பதை அந்த சகோதரர் தான் தெளிவுபடுத்தும். ஏன்னா அந்த தம்பி தான் சொல்லியிருக்கிறாப்ல, அன்புமணி அவர்களால் தான் இந்த பையன் கைதாகி இருக்கிறார் அப்படின்னா, திருமாவளவன் அவர்களால் தான் கள்ளநோட்டு வழக்கிலையும் செயின் பறிப்பு வழக்கிலையும் விசிகாவை சேர்ந்தவர்கள் கைதாகி இருக்கிறார் என்பது சொல்வது சரியாக இருக்குமா என்பதை அந்த தம்பி தெளிவுபடுத்தி விடணும். அதை தாண்டி விரிவாவே பேசுவோம். சமீப காலமாக இந்த 1-2 மாசத்துல மட்டுமே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் சுமார் 30ல இருந்து 50 பேர் வரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. எதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறாங்கன்னா, வன்னிய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்ட்ட வீண் சண்டை வளர்த்து, வீண் வம்பு வளர்த்து சமூக பதற்றத்தை ஏற்படுத்துறாங்க, ஏற்படுத்தியதற்காக, அவர்களை தாக்கியதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. சரி, மேல குறிப்பிட்ட 2 விட்டுடுங்க. அப்ப இப்படியெல்லாம் வன்னியர்களுக்கு எதிராக இவர்களை தூண்டிவிட்டு திருமாவளவன் அவர்கள் தான் தாக்க சொல்றாரு, அதனால தான் அவங்க கைதாகி இருக்கிறாங்க. அப்பாவியா இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துக்கு போற ஒரு பையங்க, அம்பலானப்பேட்டல பள்ளிக்கூடத்துக்கு போற பையன், ட்ரௌசரே முக்கால காலடி தான் இருக்கு, கால் ட்ரௌசர்னு சொல்லுவாங்கல்ல, அது காலுக்கே அரைக்காலா இருக்கு. அப்படியே ட்ரௌசர் போட்ட பையனை எல்லாம் கைதாகி இருக்கிறான். அதையெல்லாம் திருமாவளவன் அவர்களால் தான் கைதாகி இருக்கிறாங்க என்பதையும் சொல்லி ஏன் அந்த தம்பி காணொலி பதிவிடல? காணொலி பதிவிட்டு இருக்கணுமா இல்லையா? ஏன் பதிவிடல? இவங்க என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க, உலகத்திலேயே PCR சட்டம் மட்டும்தான் இருக்கு, வேற எந்த சட்டமும் இல்லை அப்படின்னு ஒரு நினப்புல இருந்தாங்க. அப்படிலாம் இல்ல, அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வகுத்த சட்டம் அத்தனை பேருக்கும் பொதுவானதுதான். நீயும் தப்பு செஞ்சினா டவுசரை கழட்டிக்கிட்டு லாடம் கட்டி உள்ளார தள்ளுவாங்க என்பதை சமீப காலங்கள்ல நிரூபணமா அவங்களும் பார்த்துக்கிட்டும் இருக்காங்க. இந்த PCR சட்டம் மட்டும்தான் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, பொய்யாக கூட புனைவாங்க. வாத்தியாருங்க மேல, டாக்டருக்கு மேல, ஏன் போலீஸ்காரங்க மேலேயே கூட புனைவதற்கான வேலைகள் எல்லாமே கூட பார்த்ததை சமீப காலங்களை நம்ம பார்த்தோம். ஆனா அதையெல்லாம் கடந்து இந்த அம்பலவாணன்பேட்டையில ஒரே ஒரு வன்னிய சமுதாயத்தை சேர்ந்தவரை 30க்கும் மேற்பட்டவர், இல்ல கால் ட்ரௌசரு அரைக்கால் ட்ரௌசரு அப்படியெல்லாம் போட்டு இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவர்களும் உள்ளடக்கம் அதுல தாக்குனாங்க. அப்ப அந்த தம்பி, அந்த தாக்கான தம்பி எத்தனை பேரும் கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தம்பி ஐயோ திருமாவளவன் அவர்களால் 30க்கும் மேற்பட்ட விடிசிக்காவை சேர்ந்தவர்கள் கம்பி என்றாங்க அப்படின்னு காணொலி போடலையே. ஏன் காணொலி போடல? ஏங்க காணொலி போடல? அதே போல இப்ப ஒரு 4 நாளைக்கு முன்னாடி விசிகாவை சேர்ந்த 2 நபர்கள் ரொம்ப அப்படியே சரக்கு மிடுக்குல இருந்திருப்பாங்களாட்டிருக்கு, தாறுமாறா வண்டியை ஓட்டு போய் ஒரு தம்பி மேல மோதுற மாதிரி போயிருக்கிறாப்புல. அந்த தம்பி ஏங்க ஒழுங்கா ஓட்டினா என்னங்க அப்படின்னு அவருடைய கம்ப்ளைண்ட்ல போட்டிருக்காரு, நீ வன்னியர்னா அப்படின்னு சொல்லி கேட்டு அடிச்சதா கம்ப்ளைண்ட் தாரர் கம்ப்ளைண்ட்ல சொல்லியிருக்கிறாராம், சொல்லியிருக்கிறதா சொல்லப்படுது. அவங்க என்ன பண்றாரு, திரும்பி நீ வன்னியர்னா அப்படின்னு சொல்லி இவர் போய் அடிக்க போயிருக்கிறாப்புல, அடிச்சிருக்கிறாப்புல. அடிச்ச உடனே அந்த தம்பி அடிச்சா திருப்பி அடிப்பாங்கல்ல, அண்ணன் சொல்றதுதான், அடிச்சா திருப்பி அட்றா அப்படின்ற மாதிரி இவன் வந்து தம்பி நீ 2 பேரு நல்லா குண்டா வந்துகிட்டு அடிச்ச உடனே ஒரே பையன் சின்ன பையனா தான் இருந்தான், பொசுக்கு பொசுக்குன்னு 2 பேரையும் அடிச்சுட்டான். அடிச்ச உடனே இவங்க 4-5 பேரை திரும்பி கூப்பிட்டு வந்து அந்த பையனை கும்பலா தாக்கியிருக்கிறாங்க. அதுக்கு திருமாவளவன் தான் காரணம் அப்படின்னு ஏன் அந்த தம்பி காணொலி போடல? அப்ப இந்த 30-40 பேர் வன்னியர்கள் மீதான வன்மத்தோடு விரோதத்தோடு வீண் மோதல் செய்து வீண் சண்டை செய்து 30-40 பேர் கைதாகி இருக்கிறாங்களே, அதற்கெல்லாம் திருமாவளவன் தான் காரணம்னு காணொலி போட நேரம் இல்லையா அந்த தம்பிக்கு என்பது தெரியல. அதை கடந்து இன்னொரு பக்கம் வருவோம். சரி, ஏன்னா அதுக்கெல்லாம் திருமாவளவன் அவர்கள் காரணம்னு சொல்லி நீ பேசு, தப்பு கிடையாது. ஆனா அதை இப்ப சரின்னு சொல்ல வரியா அப்படின்னு கேட்கலாம் இல்லையா? 15 லட்சத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் கூடக்கூடிய ஒரு மாநாடு. அந்த மாநாட்டுல ஒரு யூடியூப் சேனல்காரன் கேட்கக்கூடாத கேள்விகளை எல்லாம் அவனுடைய வியூஸுக்காக கேட்டுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நிக்கிறான். அதுல ஒரு தம்பி தப்பா தான் பேசியிருக்கிறாப்ல. நாங்க ஒண்ணும் தப்புனா தப்புன்னு சொல்லுவோம், சரினா சரின்னு சொல்லுவோம். கள்ள நோட்டே அடிச்சாலும் என் கட்சிக்காரன் காமந்து பண்ண நிக்க மாட்டோம். செயின் பறிப்பே பண்ணாலும் என் கட்சி மகளிர் நிர்வாகின்னு காமந்து பண்ண மாட்டோம். வேங்க வயல மலத்தையே கலந்தாலும் தோழமை சுட்டுகள்னு கடந்து போகவும் மாட்டோம். எங்களுக்கு தப்புனா தப்பு. அந்த தம்பி செய்தது தப்பு, அதற்காக அவர் மீது வழக்கு போடப்பட்டுச்சு, ஜாமீன்ல வெளியே வந்திருக்கிறாப்புல. அந்த யூடியூபரை கரெக்டா தெரிஞ்சுக்கணும். அன்னைக்கு ஒரு மணி நேரத்துக்கு அந்த தம்பி வெளில வந்துட்டாப்புல, இவர் கம்பி பண்ணிக்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்றாப்புல. ஆனா நீங்க திருமாவளவன் அவர்களால் இப்படி இந்த பசங்க எல்லாம் கைதாகிட்டாங்களே அப்படின்னு நீங்க சொல்லப்படக்கூடியவர்கள், சொல்ல வேண்டப்படக்கூடியவர்கள் இன்னும் கம்பி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, இன்னும் கம்பி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த தம்பி பேசுறது தப்பு, நாங்க சரின்னு நாங்க சொல்ல வரோம். 15 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஒரு கும்பல் கூடுது.
அந்த மாபெரும் மாநாட்டுல அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மிக தெளிவாக எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாம அந்த மாநாட்டை வெற்றிகரமா நடத்தி காட்டுறாரு. அந்த மாநாட்டிலையும் நல்லா படிக்கணும்டா, நல்லா வேலைக்கு போகணும்டான்னு சொல்றாரு. ஏய் சரக்கு மிடி கூட உன் மேல ஒரு 10 கேஸ் இருக்கணும்னு அவர் யாரையும் உசுப்பேத்தி விடல, யாரும் உசுப்பேத்தி விடல. அந்த தம்பியும் வீணாக போய் ஒரு தொண்டை பிரச்சனை பண்ணல. அந்த யூடியூப் சேனலுக்காரன் கைது பண்றதா அந்த யூடியூப் சேனலையும் சேர்த்து கைது பண்ணிட்டு இருப்போம். அந்த யூடியூப் சேனல்காரன் எசக புசக்கா அவருடைய வியூஸுக்காக கேள்வி கேட்கறான். இந்த தம்பி அதற்கு பலியாகிறாப்ல, இந்த தம்பி அதுக்கு பலியாகிறாப்ல. அது நாங்க சரின்னா சொல்ல வரல. இதே கும்பகோணம் மாநாட்டுல ஒரு விரும்பத்தகாத சம்பவம் நடந்துச்சு. அதற்கு உடனடியாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதற்கு வருத்தம் தெரிவிச்சாரு. அது தப்பு தானே சொன்னார். ஏன் நீங்க அம்பலாவரம்பேட்டையில ஒரு வன்னிய சமுதாயத்தை சேர்ந்த ஒரு 50 பேர் சேர்ந்துட்டு அடிச்சானே திருமாவளவன் அவர்கள் மறாலே என்னையா இப்படி இருக்கிறீங்க, தப்புயா அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே, தப்புயான்னு சொல்ல வேண்டியதானே. இப்ப இந்த கூவத்தூர்ல ஒரு வன்னிய சமுதாயத்தை சேர்ந்தவர் மீது சாதிய வன்மத்தோடு தாக்குதல் நடத்துறாங்களே, என்ன எப்படி இருக்கிறீங்க, தப்புதான் சொல்ல வேண்டியதானே, ஏன் சொல்லல? அப்ப தப்புதானே சொல்றக்கூடிய தலைவரை குத்தம் சொல்லக்கூடிய நீங்க, அதாவது ஒரு மாநாடு பிரம்மாண்டமான நடக்குது, அதுல விரும்பத்தகாத ஒரு சம்பவம் கும்பகோணத்துல நடக்குது, அதுல அந்த சம்பவத்திற்கு வருத்தம் தெரிவிக்கிறாரியா, வருத்தம் தெரிவிக்கிறார் அண்ணா அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஆனா ஒரு அப்பாவி வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவன் மீது 30 பேர், ஒருத்தர் 2 பேர் இல்ல, ஏன்னா ஒருத்தர் 2 பேரா இருந்தா அந்த கூவத்தூர்ல நடந்த மாதிரி நடந்திருக்குமே, ஒருத்தர் 2 பேர் இல்ல, 30 பேர் சேர்ந்து அடிக்கிறாங்க. என்னடா படிக்கிற வயசுல படிக்கிறத விட்டுக்கிட்டு என்னடா வேலை பாக்குறீங்க அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் அதை கண்டிக்கல, அதற்கு வருத்தம் தெரிவிக்கல, அதற்கு வருத்தம் தெரிவிக்கல. இன்னொன்னு, ஒரு விஷயம் நடக்கிறத எப்படி ஒரு தலைவர் மீது பொறுப்பாக்குறாங்கன்றது தெரியல. இப்படிதான் அவங்க இப்பயே பழகி போயிட்டாங்க. எங்கேயாவது வேணா ஒண்ணு பண்ணியிருந்திருப்பா, இது அன்புமணியால் நடந்தது, இது ஐயாவால் நடந்தது, இது பாமகவால் நடந்தது. உங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய மனநோய் இருக்குல்ல, அந்த மனநோய்க்கு மருந்தே கிடையாது. உங்களா என்ன நினைச்சுக்கிட்டீங்க? அரசியல்லாம் என்ன, ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல், ஒரு போராட்ட அரசியல், மக்களுக்கான அரசியல். அதான் பாமக பத்தி அரசியல் பண்ணி பாமக பத்தி பேசி பிழைப்பு நடத்திக்கலாம். இப்படி இருக்கிறப்ப நமக்கு எதுக்கு இந்த போராட்டம் எல்லாம் அப்படின்ற மனப்போக்கில் இருக்கிறவங்க எல்லாம் திருத்த முடியாது, திருத்த வேண்டிய அவசியமும் இல்லை, திருத்த வேண்டிய அவசியமும் இல்லை. இவங்களுக்கு என்னடா ஒரு 20 லட்சம் பேரை ஒண்ணு திரட்டி இவ்வளவு பிரம்மாண்டமா ஒரு மாநாடு நடத்திட்டாங்க, ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட நடக்கலையே அப்படி என்கின்ற வயிற்றெரிச்சல்ல இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு ஜெலிசில தான் குடிக்கலாம், வேற எதுக்கும் இதுக்கும் தீர்வு கிடையாது, இதுக்கு வேற எதுவும் தீர்வு கிடையாது. முதல்ல தப்பு செய்யற உங்க கட்சிக்காரங்களை திருத்த பாருங்க. அவர்களை காவந்து பண்ற நினைக்கிறத தடுக்கிறத விட்டுட்டு திருத்த பாருங்க. உங்க கட்சியை சேர்ந்த முன்னாள் மாவட்ட செயலர் ஒருத்தர் காவல்துறைக்கே எச்சரிக்கை விடுத்து அப்புறம் வீட்டுக்குள்ளார உட்காந்துக்கிட்டு நான் வெளில வர மாட்டேன்லாம் சொன்னார். அந்த காலம் வந்துச்சு திருக்கோவிலூரோ ஏதோ ஒரு மாவட்டத்துல. இப்படியான ஒரு விரும்பத்தகாத செயலை, முகம் சுளிக்கிற செயலெல்லாம் உங்க கட்சிக்காரங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் நேரடியா திருமாவளவன் சொல்லித்தான் இதெல்லாம் நடக்குது, திருமாவளவன் சொல்லித்தான் இவங்க எல்லாம் இப்படிலாம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி நீ ஒரு காணொலி போடு. அதுக்கப்புறம் இந்த காணொலியை நாங்க ஏத்துக்கிறோம், அதுக்கப்புறம் காணொலியை ஏத்துக்கிறோம் நாங்க. சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம எதையாவது உளர வேண்டியது, ஏதாவது வயிற்று பொழப்புக்கு ஏதாவது பேச வேண்டியது, இதுக்கு பதில் சொல்லு, அதுக்கு பதில் சொல்லுன்னு வந்து நிக்கிறேன்.